வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம tiruppur தினசரி காய்கறி விலை நிலவரம் சேனல் தொடர்ந்து போட்டுருக்குறேங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா, நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட், tiruppur மார்க்கெட், விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு அனைத்தும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். வாங்க, இன்றைய 11/3/2025 அப்டேட் பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை 300 to 400 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் வரத்து திருப்பூருக்கு ரொம்ப கம்மிங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 500 to 700 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 35 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 450 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் 200 to 300 எனக்கு சற்று விலை உயர்வுங்க. அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 15 20 ரூபா வரைக்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 450 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 250 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 10 ரூபா ரேட்டில் வந்து அதிகபட்ச விலையாக வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு கிலோ 100 ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி பல்லு பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளிங்க நேற்று விலை ஏறிக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க, இறக்கம் இல்லைங்க, ஏற்றம் இல்லைங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 ரூபாயிலிருந்து 180 ரூபாய்ங்கிறது முதல் பிரிப்பு. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி சாகோ, காஞ்சனா, கொடி தக்காளி இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி வந்து 180 ரூபா கண்டிஷன் போகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா 100, 130, 40க்கு விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா சற்று விலை இறக்குங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 7 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 5 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பில் தழை பார்த்தீங்கன்னா ரேட் கேட்டிருந்தீங்க, 2 டேஸாக கொடுத்துட்ருக்குறேங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 70 ரூபா வரைக்கும் கருவேப்பில் விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை 25 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் உருளைக்கிழங்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. கேரட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 35 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் கேரட் வந்து விற்பனை ஆகுதுங்க. வெண்டைங்காய்ங்க, வெண்டைங்காய் பார்த்தீங்கன்னா காலையில் ஃபஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு 400 450 கண்டிஷன் விற்பனையாச்சுங்க. ரெண்டாவது வெண்டைங்காய் ரொம்ப அப்படியே ஆப்போசிட் ஸ்லோவாக மாறிடுச்சுங்க. 200 ரூபாயிலிருந்து 450 ரூபா வரைக்கும் வெண்டைங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க.
கொத்தாவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 250 to 400 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 25 ரூபா ரேட்டு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க 25 கிலோ கொண்ட சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி 150லேருந்து 300 வரைக்கும் பவானி விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட பை 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை ஒரு கிலோ 40 to 50ங்க. செகண்ட் குவாலிட்டி இஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கும் பார்த்தீங்கன்னா இஞ்சி கிடைக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க, எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 50க்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 20 ரூபாயிலேருந்து 25 ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் நேற்று விலை உயர்வாக இருந்ததுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விலை குறைவுன்னு சொல்லாங்க. பைக்கு வந்து 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 300 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. நேற்றைய விலையை காட்டிலும் பைக்கு வந்து 200 ரூபா இறக்குங்க. காட்டுக்குள்ளே 20 ரூபாயிலிருந்து 30 32 வரைக்கும் இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 ரூபா இறங்கியிருக்குதுங்க. 20 to 30 வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை 100 ரூபாயிலிருந்து 200, ஒரு சில சில்லறை விற்பனை 250ங்க. நார்மல் ரேட் 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 150 ரூபாயிலிருந்து 250 வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காயும் பார்த்தீங்கன்னா வரத்து அதிகமாக இருக்குதுங்க. விலை வந்து ரொம்ப வீழ்ச்சிங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 150 to 200ங்க. 20 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 to 250. 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 250 to 300ங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒன்றுக்கு அதிகபட்ச விலை 20 ரூபாயிலிருந்து 34 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 500 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ கோவக்காய் பார்த்தீங்கன்னா 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் அனைத்து காய்கறி விலை நிலவரம் வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு விவசாய நண்பர்களுக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி 1000 பேர் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு 1000 பேருக்கு அனுப்பிவிடுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து விஷயங்களும் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. நன்றி, வணக்கம்.